நாளைய சமுதாயத்தை வடிவமைப்பது இன்று கல்வி பயிலும் மாணவர்கள்தான். மாணவர்களின் கல்வி பயணம் எளிதாகவும் பாதுகாப்பாகவும் அமைய வேண்டும் என்பதே நம்முடைய நோக்கம். இதற்காக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் கடந்த ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி மாணவர் சிறப்பு பேருந்து திட்டம் முதற்கட்டமாக சென்னையில் உள்ள இருபத்தி ஐந்து பள்ளிகளுக்கு தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த மாணவர் சிறப்பு பேருந்துகளில் பள்ளி மாணவர்கள் மட்டுமே பயணம் மேற்கொள்வார்கள். காலை பேருந்து முனையத்திலிருந்து இயக்கி வழித்தடங்களில் பள்ளி மாணவர்களை மட்டும் ஏற்றி பள்ளி வளாகத்தின் அருகே இறக்கிவிடப்படுவர். மாலை நேரங்களில் பள்ளி வளாகத்தின் அருகில் மாணவர்களை ஏற்றிக்கொண்டு உரிய வழித்தடத்தில் இயக்கப்படும். மாணவர்களின் பாதுகாப்பும் இருக்கையில் அமர்ந்து பயணிப்பதும் உறுதி செய்யப்படுகிறது. இத்திட்டத்தில் முதற்கட்டமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட இருபத்தி ஐந்து பள்ளிகளுக்கு மாநகர போக்குவரத்து கழகத்தால் ஐம்பது பயண நடைகள் இயக்கப்பட்டு வருகிறது.
இந்த ஸ்பெஷல் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் பஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. டெய்லி வீட்டுக்கு சீக்கிரமாக போயிடுறோம். இருக்குது, பேக் வெயிட் இல்லாமல் இருக்குது, உட்காந்துட்டு வரோம். மற்ற பஸ்ஸோட இந்த பஸ்ஸு ரொம்ப நல்லா இருக்குது.
எங்கள் ஸ்கூலில் நிறையா ஸ்ட்ரென்த் இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் வர்றதுக்கெலாம் கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் வந்துட்டுருப்பாங்க. அப்போ ரொம்ப கூட்ட நெரிசலில் வர முடியலை மிஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக வர ஸ்டூடெண்ட்ஸ் சொல்கிற ரீசன் அதுவாக தான் இருந்தது. இப்போ மாணவர் சிறப்பு பேருந்து திட்டத்தின் கீழ் அரசு வந்து நம்ம க குழந்தைங்களுக்காக பேருந்து விட்டுருக்காங்க. இப்போ இந்த பேருந்தில் குழந்தைங்க ஏறுறதும் நம்ம ஸ்கூல் வாசல்லே ஏறிடுறாங்க, இறங்குறதும் போகிற ரூட்டில் எங்கெங்கே அவங்களுக்கு வசதியாக இருக்கோ அவங்க ஈஸியாக இறங்கிக்கிறாங்க. கூட்ட நெரிசல்லாம் இல்லாமல் நல்லா ஈஸியாக உக்காந்துட்டு வர்றாங்க. ஸ்கூல்லையே பிக்கப் பண்ணிட்டு போகிறனால எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் பாதுகாப்பாகவும் இருக்குது. எந்த தவறான இதுவும் நடக்காமல் சேஃப்டியாக கொண்டு போய் வீட்டில் விட்டுறாங்க. அதனால் முதலமைச்சர் அவர்களுக்கும் நமது அரசுக்கும் எங்களுடைய எங்கள் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இத்திட்டம் மூலம் பள்ளி மாணவர்கள் நெரிசலின்றி பாதுகாப்பாகவும் சரியான நேரத்திற்கு தாமதமின்றி பள்ளி செல்லும் வாய்ப்பை பெறுகின்றனர். மாணவர்கள் சிரமமின்றி பயணிக்க, பெற்றோர்கள் நிம்மதியுடன் இருக்க கல்வி பயணம் எளிதாகவும் சீராகவும் அமையும். இது வெறும் போக்குவரத்து சேவை அல்ல, நாளைய தலைவர்கள் உருவாகும் பயணத்திற்கு பாதுகாப்பான அடித்தளம். முதற்கட்டமாக தொடங்கிய இந்த பேருந்து சேவை வரும் நாட்களில் மேலும் பல பள்ளிகளுக்கு விரிவுபடுத்தப்படும். கல்வி பாதுகாப்புடன், பயணம் நிம்மதியுடன் என்பதே எங்கள் நோக்கம்.